என்ன மாப்பிள்ள பாக்குறதுக்கு ரொம்ப டயர்டா இருக்கிறீங்க? ஆபீஸ்ல வேலை கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு மாமா, அதான். என்னப்பா எப்படி சொல்ற, வேலை அதிகமா இருந்ததா? நீ மேனேஜரா தானேப்பா இருக்கிற? ஆமா மாமா, அதுல என்ன சந்தேகம், மேனேஜரா தான் வேலை பாக்குறேன். அப்புறம் என்னப்பா நீ அதிகமா வேலை செஞ்சுட்டு வந்துட்டு சொல்ற? பொதுவாகவே இந்த மேனேஜருங்களுக்கெல்லாம் பெரிய வேலை இருக்காதுல்ல, சும்மா தானே உட்காந்துட்டு வருவீங்க நீங்களா?
கடவுளே, இந்த அப்பா இருக்காரு.
என்ன பண்றது மாமா, என் கம்பெனில என்ன வேலை செய்ய சொல்லி கேக்குறாங்களே, நானும் ஃப்ரீயா தான் உட்காந்துட்டு வரணும்னு ஆசைப்படுறேன். இப்படிதான் மாப்பிள்ள இருக்கணும், நல்லா விளையாட்டா இருக்கணும் எதுவாக இருந்தாலும். பாருங்க இப்ப எவ்வளவு சிரிச்ச முகமா அழகா இருக்கிறீங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரையும் ரொம்ப டயர்டா சோர்ந்து போயிருந்தீங்க. இப்ப மாமா உங்களை சிரிக்க வச்சிட்டோம் பாத்தீங்களா? அதுவும் சரிதான் மாமா. சரிப்பா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு தான்ப்பா வந்தேன் மாமா. இந்த நம்ம சத்யா பாப்பாக்கு ஃபங்க்ஷன் எப்படி வைக்கலான்னு முடிவு எடுத்துருக்கிறீங்க? சத்திரம் பாக்குற மாதிரியா, இல்லைன்னா வீட்லயே ஃபங்க்ஷன் வைக்கிற மாதிரியா? புருஷனும் பொண்டாட்டி என்ன முடிவு எடுத்து வச்சிருக்கிறீங்க? மாமா இதுல நாங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறதுக்கு என்ன மாமா இருக்குது? நீங்களும் அத்தையும் சேர்ந்து முடிவெடுங்க. நீங்க எது சொல்றீங்களோ அதையே நாங்க பண்ணிடுறோம்.
ஆமாப்பா, எல்லாம் உங்க விருப்பம் தான். எதை பத்தி பேசின்னு இருக்கிறீங்க நீங்க இங்க? அத்தை, அது வந்து சத்யாக்கு ஃபங்க்ஷன் எங்க வைக்கலான்னு பேசிக்கிட்டு இருந்தோம் அத்தை. இதுல பேசுறதுக்கு என்ன இருக்குது? வீட்லயே ஓரமா வச்சு ஃபங்க்ஷனை பண்ண வேண்டியதுதான். மண்டபம் அது இதுன்னெல்லாம் தண்டத்துக்கு காசை செலவு பண்ணாதீங்க. பொம்பளை புள்ளிக்கெல்லாம் காசு அவ்வளோலாம் செலவு பண்ணக்கூடாது.
இங்க பாருமா, இதையெல்லாம் நீங்க பேசாதீங்க. எங்க பேத்திக்கு எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். சும்மா வந்துட்டீங்க இப்பதான். ஏமா எந்த காலத்துலயும் நீங்க நல்லபடியா பேச மாட்டீங்களா?
சம்மந்தி, இப்போ நான் என்னத்தை தப்பா சொல்லிட்டேன்னு ஏன் மேலே கோவப்பட்டுன்னு இருக்கிறீங்க? ஊரில் நடக்காத எதையா நான் சொல்லிட்டேன்? வீட்லயே ஓரமாக வச்சு ஃபங்க்ஷனை முடிக்க வேண்டியதானே. பொம்பளை பொண்ணுக்கு எதுக்கு தண்டத்துக்கு செலவு பண்ணிக்கின்னு மண்டபத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ பணத்தை இழக்க வேண்டியது இருக்கும். அதையெல்லாம் பண்ணாதீங்க. வீட்லயே ஓரமாக வச்சு முடிச்சு விடுங்க. அப்புறம் நாளைக்கு அதுக்கு கல்யாணம் வேற பண்ணணும். அதுக்கப்புறம் வளைகாப்பு காது குத்துன்னு எவ்வளோ இருக்குது. அதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு பணம் வேணாமா? தேவையில்லாமல் பணத்தை இழக்காதீங்க. வீட்லயே வச்சிருங்க ஃபங்க்ஷனை. ஏற்கனவே அந்த பொண்ணு காலம் தப்பி வயசுக்கு வந்திருக்குது. இதையெல்லாம் எதுக்கு ஃபங்க்ஷனை வச்சு ஊருக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிக்கின்னு இருக்கிறீங்க?
பாருமா, வாயை மூடிட்டு பேசாம போயிடு. உன்கிட்ட யாருன்னா எதனா கேட்டாங்களா? இப்ப நாங்க தானே பேசிக்கிட்டு இருக்கோம், நீ எதுக்கு குறுக்குல வந்து கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்க? பொம்பளை பொண்ணுக்கு செலவு பண்ணக்கூடாது அது இதுன்னு. அது எங்க இஷ்டம், நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். உன் வேலையை பார்த்துட்டு போ.
எப்பா லோகநாதா, நீயும் ஏன்பா அம்மா மேலே கோவப்படுற? அம்மா உன் நல்லதுக்கு தானேப்பா சொல்கிறேன். நீ கஷ்டப்பட்டு உழைச்சி எடுத்துன்னு வர காசை எதுக்கு ஒரு நாள் கூத்துக்கு செலவு பண்ணணும்? வீட்லயே ஃபங்க்ஷனை வச்சுட்டா உன் உழைப்பு உன்கிட்டே இருக்கும்லப்பா. அதுக்காக தான் அம்மா சொன்னப்பா, வேற எதுக்காகவும் இல்லை.
பாருமா, நான் உழைக்கிறதே என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக தான், உனக்காகவும் தான் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். அதை முதல்ல மனசுல வச்சுக்க. உனக்கு செலவு பண்றதெல்லாம் நான் தண்ட செலவுன்னு நான் யோசிச்சது கிடையாது. அதே மாதிரி என் பொண்ணுக்கு செலவு பண்றதை பத்தி எல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்காது. உன் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இங்க இருந்து. உன்னை இந்த விஷயத்துல நீ தலையிடாதுன்னு தானே நான் சொல்லியிருக்கிறேன். எதுக்கு நீ தேவையில்லாம வந்து பேசிக்கிட்டு இருக்க? கிளம்பி நீங்க இருந்து முதல்ல.
நல்லதுக்கே இந்த உலகத்துல காலம் கிடையாது. சரி, என்னமோ பண்ணிட்டு போங்க, உங்க விருப்பம்.
சொல்லிட்டேல, கிளம்பு. நீ நல்லதே சொன்னாலும் நான் அதை கேட்க போறது இல்லை. கிளம்பி போயினே இரு. என் பொண்ணு காலம் தப்பி வயசுக்கு வந்துட்டா, அதே எதுக்கு ஊருக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நீ என் நல்லதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னென்ன நீ கேன பையன் நினைச்சிட்டு இருக்கியா? போய் இங்கிருந்து.
லோகநாதா, உண்மையை யாரும் அந்த அளவுக்கு முகத்துக்கு நேராக சொல்ல மாட்டாங்க. அம்மா சொல்லுவேன். அதனால தான் அம்மா உனக்கு அந்நியமா தெரியுறேன்.
நீ உண்மையை சொல்லல, வன்மத்தை கக்கிட்டு இருக்க. கிளம்பி இந்த இடத்த விட்டு முதல்ல. என் பொண்ணு அதெல்லாம் கரெக்டான நேரத்துல தான் வயசுக்கு வந்திருக்கிறா. அப்படியே அவ காலம் தப்பியா வயசுக்கு வந்திருந்தாலும் உனக்கு என்ன பிரச்சனை அதுல? என் பொண்ணுக்கு எதுவா இருந்தாலும் நான் பாத்துப்பேன், நீ போய் இங்கிருந்து.
எனக்கு என்ன, நான் சொல்ல வேண்டியதை சொன்னேன், அவ்வளவுதான்.
இதுக்குதான் இவங்களை ரூமை விட்டு வெளியே வராதுன்னு சொன்னேன். சும்மா வாக்கிங் போனோம், அது போனோம், இது போனோம்னு வெளியே வந்துட்டு இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு பேசிட்டு போறது. ச்சே.
சரி விடுங்கங்க, நீங்க அவங்க எதையாவது ஒன்று சொல்லிட்டு போட்டோம்.
சரி புஷ்பா. மாமா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க மாமா. நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் நாங்க கண்டிப்பா அதையே செஞ்சிருவோம் மாமா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அந்த அம்மா அப்படிதான் பேசணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஏப்பா நம்ம ஃபங்க்ஷனை வீட்லயே வச்சிட்டா அண்ணா.
எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ வந்துட்டாலே, இவ்வளோ விட்டுட்டு பேசணும்னு என்ன திட்ட போறா. அதுவாடி நம்ம பேத்திக்கு ஃபங்க்ஷன் எங்க வைக்கலான்னு கேட்டு நின்றேன் மாப்பிள்ளை கிட்டயும் புஷ்பா கிட்டயும்.
ஐயா, நான் தான் வரேன்னு சொன்னல, அதுக்குள்ளே என்னங்க அவசரம் உங்களுக்கு? நான் தான் என் பேத்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்ல. என்ன இப்போ முடிவு எடுத்துட்டீங்களா எங்கே ஃபங்க்ஷன் வைக்க போறேன்ட்டு?
ஐயோ இல்லத்த, இன்னும் முடிவெல்லாம் எடுக்கல. தேங்க்ஸ்ப்பா, காப்பாத்திட்டே என்ன. பரவாயில்ல மாமா, அது அத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அத்தை நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் முடிவு எடுக்கணும்னு மாமா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நாங்க சும்மா அதை பத்தி பேசிக்கிட்டு மட்டும் தான் இருந்தோம். அதான் நீங்க இப்ப வந்துட்டீங்கல்ல, நீங்களே சொல்லுங்க அத்தை, நம்ம ஃபங்க்ஷனை வீட்டுல வச்சுக்கலாமா இல்ல சத்திரத்துல வச்சுக்கலாமா?
ரொம்ப நல்லதுப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுத்து வச்சிருக்கிறீங்க அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. நீங்களும் அப்பாவும் என்ன சொல்றீங்களோ அதாம்மா. நம்ம ஃபங்க்ஷனை வீட்லேயே நடத்தலாமா, அதான் நல்லா இருக்கும். இந்த மண்டபம்லாம் புக் பண்ணி செய்ய வேணாம், அப்புறம் வரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாயிடும். அதனால எல்லாம் வீடுன்னா எல்லாம் வந்துருவாங்க கரெக்டாக தெரிஞ்சுக்கின்னு. மண்டபம்னா தேவையில்லாத அலைச்சலாம் ஆகிடும். அதனால வீட்லேயே பண்ணிடலாம்னு சொல்றீங்க.
என் பார்வதினா பார்வதி தான். அதைத்தான் மாப்பிள்ளை கிட்ட நானும் சொல்லிக்கிட்டு இருந்தா கரெக்டா நீயே சொல்லிட்ட பாத்தியா?
அப்போ என்னை விட்டுட்டு நீங்கள் முடிவு எடுத்துருக்கிறீங்க அப்படி தானே?
மாமா மாட்டிக்கிட்டாரு. ஏய் முடிவுனா முடிவு எடுக்கலடி, ஃபுல்லா பேசி முடிக்கல, அதுக்குள்ளதான் நீ வந்துட்டல்ல. எனக்கு தெரியும் நீ கரெக்டா பேசினே இருக்கும்போது வந்துருவேன்னு.
எனக்கு தெரியுங்க உங்களை பற்றி, உங்களை அப்புறமா கவனிச்சிக்கிறேன். அப்புறம் மாப்பிள்ள, நம்ம வீட்லேயே ஃபங்க்ஷனை வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் வச்சிடலாம் மாப்பிள்ள, நல்லா பெருசாக வச்சிடலாம். அந்த சத்திரத்துலலாம் செய்வாங்கல்ல அந்த மாதிரி பெருசாக மயில் வண்டி வர வச்சு அதில் உட்கார வைக்கலாம் நம்ம பாப்பாவை. அதுக்கப்புறம் நல்ல ஸ்பீக்கர் செட்டு, சீரியல் லைட்டுன்னு சும்மா தடல் புடலாக வச்சிடலாம்ப்பா ஃபங்க்ஷனை.
ஏ நான் என்ன நினைச்சேனோ அப்படியே சொல்றடி நீனு.
ஏங்க அங்கே பேசுங்க, என்கிட்ட என்னத்துக்குங்க சொல்லின்னு இருக்கீங்க?
அதுவும் கரெக்ட் தான் மாப்பிள்ள. அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க? ஃபங்க்ஷன் அங்க வச்சிடலாமா? வீடும் பெருசா இருக்கும், எல்லாம் வந்துட்டு போறதுக்கு வசதியாவும் இருக்கும், பின்னாடியும் அவ்வளவு இடம் இருக்குது, அங்கேயே ஃபங்க்ஷன் வச்சிடலாம். என்ன சொல்றீங்க? சரிங்க மாமா, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான். ரொம்ப சந்தோஷப்பா, என்ன சொன்னாலும் சரி நீர்றேன். உன்ன மாதிரி ஒரு தங்கமான புள்ளியை எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சுப்பா. அதை நினைச்சா மாமாக்கு ரொம்ப மன வருத்தம் வருது தெரியுமா? ஆனா இப்பெல்லாம் உன்னை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. வருத்தப்படாதீங்க மாமா, நம்ம இனிமேல் எப்பவுமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் மாமா. உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையாவே தான் நான் கடைசி வரைக்கும் இருப்பேன். ரொம்ப நல்லதுப்பா. அப்போ வேலையை நாளைக்கே ஆரம்பிச்சிடலாம்ப்பா. ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம் எல்லாத்தையும். என்ன இந்த பேரு டெக்கரேஷன் பண்றது, அதுக்கப்புறம் இந்த ஸ்பீக்கர் செட்டு கட்டுறது. இங்க பாருப்பா, ஒரு தெரு விடக்கூடாது, எல்லா தெருலையும் குழா வைக்க சொல்லலாம் சரியா? சும்மா நம்ம வீட்டுல போடுற பாட்டு ஊருக்கே கேட்கணும், சும்மா பங்கு பங்குன்னு இருக்கணும். ஒரு ஒரு வீட்டுல இருக்கிறவங்களும் சும்மா ஜாலியா டான்ஸ் ஆடணும், அந்த மாதிரி பண்ணி விட்டுணும்ப்பா.
சீரியல் லைட் எல்லாம் வச்சு நம்ம வீடெல்லாம் அப்படியே ஜொலிக்கணும். அந்த மாதிரி சும்மா மிரட்டிடணும்பா எல்லாரையும் நம்ம.
ஆமா ஆமா, ஊரே சேர்ந்து வந்து அப்புறம் நம்மளை மிரட்டிடும். ஏங்க சும்மா இருங்க, இவர் இருக்கிறாரே விட்டா ஓவரா பண்ணுவாரு. எப்பா அவர் சொன்ன மாதிரிலாம் கேட்காதப்பா, கொஞ்சம் ஓரளவுக்கு தான் நம்ம எல்லாத்தையும் செய்யணும், ரொம்பலாம் ஆடக்கூடாது.
மாமா அவரோட ஆசையை தானே அத்தை சொல்றது. சரிங்க மாமா, நீங்க என்ன சொல்றீங்களோ அது மாதிரி பண்ணிடலாம். அப்படி சொல்லுங்க மாப்பிள்ள, ஜமாயிச்சிடலாம்.
மாமனாரும் மருமகனும் முடிவு பண்ணிட்டீங்க என்ன பண்ணணும்னு, என்ன விட்டுட்டீங்கல்லப்பா நீங்க.
எம்மாடி அப்படியெல்லாம் இல்லம்மா, உன் பங்குக்கு நீயும் சொல்லு, கண்டிப்பா அதையும் செஞ்சிருவோம்.
சும்மா தப்பா சொன்னேன், நீங்க என்ன பண்றீங்களோ பார்த்து பண்ணுங்க. அப்புறம் புஷ்பா, புதன்கிழமை தானே ஃபங்க்ஷன் வைக்க போறோம்? ஆமாம்மா. அப்ப நாளைக்கு நீயும் மாப்பிள்ளை என்ன பண்றீங்க, எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு முறையா ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லி இன்வைட் பண்ணிட்டு வந்துருங்க. நாளைக்கு சனிக்கிழமை தானே, மாப்பிள்ளைக்கும் லீவாக தானே இருக்கும். என்ன மாப்பிள்ளை நான் சொல்றதே சரி தானே?
ஆமாங்கத்த, லீவு தான்.
அப்ப நாளைக்கு ரெண்டு பேரும் ஜோடியா போயிட்டு எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டு வாங்க.
ஆ சரிங்கத்த.
சரிம்மா பண்ணிடுறோம்.
அப்பாடா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்குது. மாப்பிள்ள, ஏம்மா நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் போய் இன்வைட் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் 2 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டுருவேன். எல்லாம் அங்க வந்துடணும், வீடு ஃபுல்லா எல்லாரும் இருக்கணும். குழந்தை குட்டின்னு சந்தோஷமா சிரிப்போம் சத்தமுமா இருக்கணும் என் வீடு. எப்பா எனக்கு எப்படா திங்கக்கிழமை வரும்னு இருக்குது. இன்னும் 2 நாள் தான் மாமா இருக்குது, வந்துடும், கவலைப்படாதீங்க. இன்னும் 2 நாள் இருக்குதுப்பா, எனக்கு இது பெருசா தெரியுதுப்பா.
உங்க அவசரத்துக்கு 4 கிழமை கூட வேகமா வாங்க ஓடும், பொறுங்களேன் கொஞ்சமாவது.
சரிடி பார்வதி, சரி.
அவ்வளோதான், இந்த வெங்காயத்தை அரிஞ்சு முடியறதுக்குள்ள என் கண்ணு அவிஞ்சு போயிடும் போல இருக்குது. என்னத்தை சொல்றது, எல்லாத்தையும் எடுத்து வச்சுன்னு உக்காந்தேன். ஒரு குண்டானில் தண்ணியோட உக்காந்துருந்தா இந்த வெங்காயத்தை ரெண்டு அரிஞ்சு அது உள்ள போட்டிருக்கலாம். ஐயோ என் கண்ணு எரியுதே.
அடடே, என்ன பாட்டியே கருவாட்டு குழம்பு செய்றீங்க போல. செய்யறதுக்கு முன்னாடியே வாசனை தூக்குது.
அடடே வாங்கப்பா வாங்க, ரெண்டு பேரும் என்னத்துக்கு நின்று நிற்கிறீங்க, உக்காருங்க அப்படியே. இருக்கட்டும் பாட்டி, இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நான் முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போறதுக்கு தான் என் வீட்டுக்காரோட வந்திருக்கிறேன். சொல்லு மக்கண்ணே, என்ன விஷயம்? உங்க கொள்ளு பேத்தி சத்யாக்கு புதன்கிழமை ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறோம் பாட்டி. நீங்க நேர்ல வந்து அவளை ஆசீர்வாதம் பண்ணணும்ல, அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டுட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா பாட்டி, உங்க பேத்திக்கு நீங்க தான் எல்லாத்தையும் முன்ன நின்று பண்ணணும். அதுக்காக தான் நேர்லயே வந்துட்டோம்.
அட என்னப்பா, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கே நம்ம வீட்டு ஆளுங்களே வந்து ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சுன்னு கிடக்குறீங்க. அட போங்கப்பா, நல்ல பசங்க நீங்க. வா கேள்வின்னா வர போறேன். அதுவும் இல்லாமல் எந்நேரம் நான் அங்கேயே எத்தனைப்பா கிடக்குறேன். எனக்கெல்லாம் எதுக்குப்பா வீடு தேடி வந்தீங்க? ஐயோ அந்த பசங்க இருக்குதுங்களே. இருக்கட்டும் பாட்டி, முறைன்னு ஒன்று இருக்குது இல்ல. இந்தாங்க பாட்டி, குங்குத்தை எடுத்துக்கங்க. எம்மடியா இதெல்லாம் அவசியமாமா?
அவசியம் தான் பாட்டி, எதுவும் சொல்லாம அந்த குங்குத்தை எடுத்துக்கோங்க. அது தெய்வத்தோட குங்கம், அவ்வளவுதான். அதை அப்படி மட்டும் பாருங்க, வேற எதையும் பார்க்காதீங்க பாட்டி. 3 தலைமுறையை பார்த்தவங்க நீங்க. நீங்க வந்து நின்று என் பொண்ணு ஆசீர்வாதம் பண்ணாதான் என் பொண்ணு உங்களை மாதிரி சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ்வா. நீங்க அந்த குங்குத்தை எடுங்க பாட்டி, நான் சொல்றேன்.
இப்ப லோகநாதா, நீ சொன்னதே எனக்கு வயிறு குளிர்ந்து போச்சுப்பா சாமி. யாரோ இல்லாத அனாதையா இருந்த இந்த கேள்விக்கு எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் உறவுன்னு முன்னு வந்து எனக்கு மரியாதை குத்து முன்னுரிமை குத்து என்னை ஆசாசியா பாட்டி பாட்டின்னு எல்லாம் என்னை கூப்பிடுறீங்க. என் புள்ளைங்கெல்லாம் என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுதுங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன புண்ணியம் பண்ணிக்கிறேன்னு எனக்கே தெரிலப்பா.
சரிப்பா, நான் அந்த குங்குத்தை எடுத்துக்கிறேன்ப்பா. என் பேத்தியை நான் தான்ப்பா மொத வந்து ஆசீர்வாதம் பண்ணுவேன். இது அந்த தெய்வத்தோட குங்குமம். தியானம் தியானம் அந்த தெய்வத்தை நினச்சி தானே இந்த குங்குமத்தை எடுத்து நான் நெத்தியில வச்சுக்கிறேன். நான் வச்சுக்கிறேன்ப்பா, நான் வச்சுக்கிறேன். <laughs> அவ்வளோதான் பாட்டி, வந்து எடுங்க. சின்ன வயசா இருந்தாலும் எவ்வளோ பக்குவமா பேசுதுங்கம்மா என் செல்லங்க. இப்போதான் என் பாட்டி ரொம்ப அழகா இருக்கிறாங்க. <laughs> அது சரி.
அப்புறம் பாட்டி நேரம் ஆயிட்டே இருக்கு, நாங்கள் கிளம்புறோம். இப்போ அடுத்து பத்மநாபன் மாமா வீட்டுக்கு போகிறோம், அதுக்கப்புறம் பெரியப்பா வீட்டுக்கு போகிறோம், அதுக்கப்புறமாட்டி தான் சென்னை கிளம்பி போகிறோம். இன்னைக்கு நாள் ஃபுல்லாக சுத்தணும் பார்த்துக்கோங்க. நாங்கள் கிளம்புறோம், சரிங்களா?
ஆ ஆகட்டும்ப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. பொழுது போகிறதுக்குள்ள வீடு வந்து சேர்ந்துருங்க என்ன ரெண்டு பேரும். ஆ சரிங்க பாட்டி. சரிம்மா, குழந்தை வீட்டில் தனியாக இருக்கிறாளா இல்லை சிவா பார்வதியில அங்கே தான் இருக்கிறாங்களா? அங்கே தான் இருக்கிறாங்க பாட்டி. நந்தினியும் மணியும் கூட அங்கே தான் இருக்காளுங்க. ஆ சரிம்மா, நல்லதும்மா. நான் கூட இப்போ கருவாட்டு குழம்பு கூட்டிட்டேன். குழம்பு எடுத்து நாங்கள் தான் போகலான்னு இருக்கிறேன். என் பேத்திக்கு இன்னைக்கு நான் என் கையால் செஞ்ச நெத்திலி கருவாட்டு குழம்பு தான் கொடுக்க போகிறேன்.
எனக்கும் ஒரு கிண்ணி எடுத்து வச்சிருங்க பாட்டி, எனக்கும் நீங்க செய்யற குழம்பு ரொம்ப பிடிக்கும்.
அதெல்லாம் நான் நிறைய தான்ப்பா வைக்கிறேன், உனக்கு எடுத்து வச்சிருவேன். ஆகட்டும்,
சரிங்க பாட்டி, சரிங்க பாட்டி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
போயிட்டு வரோம் பாட்டி. பார்த்து போயிட்டு வாங்க கண்ணுங்களா.
ஏன்பா நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே நீங்க நேர்ல வந்து சொல்லி இருப்பீங்களா? என்னப்பா இது, இதெல்லாம் அவசியமா என்ன? எப்போ ஃபங்க்ஷன் நடக்குது, எப்போ வரணும்னு எல்லாம் நம்மளுக்கு தான் தெரியுமே. எல்லா வேலையும் எல்லாரும் ஒன்றா தானே செய்ய போறோம். இதெல்லாம் அவசியமா என்ன? எதுக்கு நேரத்தை வீணடிக்கிறீங்க? சரி, அதை மாமா சொல்றீங்க, ஆனா அத்தையோட உத்தரவாச்சே, மீற முடியுமா சொல்லுங்க? நேர்ல போய் சொல்லியே ஆகணும்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அதனாலதான் மாமா. பார்வதிக்கு ஒரு வேலையே இல்லை, சரியான பழைய பாஞ்சாங்க அது.
ஏங்க சும்மா இருங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. முறைப்படி தான் எல்லாத்தையும் செய்யணும். நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. எல்லாத்தையும் ஒருத்தர் விடாம நேர்ல போய் கூப்பிட்டு வாங்க.
எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க, நல்ல கண்டிஷனா இருக்கிறீங்க, ஸ்ட்ரிக்டா இருக்கிறீங்க. ஆனா மாமாங்கெல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்லியா ஜாலியா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அப்படிதான்ப்பா, திருந்தவே மாட்டாங்க. ஐயோ மாமா நீங்க வேற, நான் சும்மா யதார்த்தமா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அத்தை நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை, மாமா சொன்னதை கேட்டு.
நான் உன்னை என்னப்பா நினைக்க போறேன். சரி, நீங்க அப்படியே பேசிக்கிட்டே இருங்க, நான் போய் கடற்கடை டீ வச்சு எடுத்துட்டு வரேன்.
அதை முதல்ல செய்டி, போடி சீக்கிரம்.
ஐயோ மாமா, அதெல்லாம் வேணாம் மாமா. நாங்கள் அடுத்து பெரியப்பா பெரியம்மா வீட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் ஜூலி கிட்ட வேற ஒரு வார்த்தை சொல்லணும். அதுக்கப்புறம் சென்னை வேற கிளம்பி போகணும். மாமா நேரம் ஆகிட்டே இருக்கு மாமா, நாங்கள் கிளம்புறோம்.
ஆமா ஆமா, லிஸ்ட் பெருசா இருக்குது. சரி சரி கிளம்புங்க, கடகடன்னு நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேருங்க என்ன.
ஆ சரிங்க மாமா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். அத்தை போயிட்டு வரோம் அத்தை. இந்த தினேஷ் பாய்டானே.
பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க அத்தை. பாய் மாமா.
ஆ சரிப்பா.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வரும்பா. நல்ல புள்ள, 486 மார்க் எடுத்திருக்கல பண்ணினு.
ஆ ஆமாம் மாமா.
நல்லதுப்பா, நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்கிற. நல்ல குரூப் எடு. என்ன என்ன குரூப் எடுக்கலாம்னு இருக்க?
கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்கலான்னு இருக்கேன் மாமா.
நல்ல குரூப் ஆச்சே. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு தான் நல்ல வேல்யூ இருக்கு. நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்பா. என் பொண்ணு சத்யாவும் அதே குரூப் தான் எடுத்திருக்கா. ரெண்டு பேரும் ஒன்னா தான் படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா ஒத்தாசே இருங்க என்ன படிப்புல.
எடுக்க சொன்னதே நான் தானே. சரிங்க மாமா, கண்டிப்பா.
நல்ல புள்ள. சரி, நேரம் ஆயிட்டே இருக்க, அப்ப நாங்க கிளம்புறோம். பேசிக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே பேசிக்கிட்டே இருக்கதான் தோணும். அப்ப நான் போயிட்டு வரேன் அத்தை மாமா, நாங்க கிளம்புறோம். சரி சரி, பை பை, பார்த்து போயிட்டு வாங்க.
பார்த்து போங்கப்பா, ரோட்டில் கவனமாக வண்டி ஓட்டுங்க என்ன.
சரிங்க அத்தை.
போயிட்டு வரோம் அத்தை.
உன் அம்மா ரோடு வரையும் போய் டாடா காமிச்சிட்டு வருவா, நீயும் போறதானே போய் டாடா காமிச்சிட்டு வர வேண்டியதுதானே?
இருக்கட்டும்பா, பரவாயில்ல.
சரி அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாயேன்.
நான் இந்த வரேன்ப்பா.
டேய் ஒழுங்கு மரியாதையா ஒரு உண்மையை சொல்ற இப்ப நீ.
என்ன உண்மை டேடி?
லோகநாதன் அவன் பொண்ணு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் குரூப் எடுத்திருக்குன்னு உன்கிட்ட சொல்லும்போது நீ என்ன பதில் சொன்ன? நான் சொல்லி தான் எடுத்தான்னு சொன்னேன். சொன்னியா இல்லையா?
ஐயோ அப்படியாப்பா சொன்னேன் நானு?
ஏய் நடிக்காத, தூக்கி போட்டு மிதிப்பேன். எதுக்குடா அப்படி சொன்ன முதல்ல?
ஐயோ அப்பா அது வேற ஒன்றும் இல்லைப்பா, அந்த பொண்ணு என்கிட்ட கேட்டுச்சு எந்த குரூப் எடுத்து படிச்சா நல்லா இருக்கும்டா தினேஷ் அப்படின்னு. அப்பதான் நான் சொன்னேன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு சரின்ச்சு.
ஏய் ராகுல் மாரி அப்படியே நடிக்கிறடா நீ. உண்மையை சொல்லு, எதுக்காக நீ அந்த பொண்ணு அந்த குரூப் எடுக்க சொன்ன? உன் கூட ஒன்னா படிக்கணுன்றதுனால தானே அப்படி சொன்ன?
ஐயோ அப்பா என்னப்பா நீங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? அப்படியெல்லாம் இல்லப்பா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்தா நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன், அந்த பொண்ணு சரின்னுச்சு, அவ்வளோதான்ப்பா, வேற ஒன்றும் இல்லை. அப்பா கேட்டு சாத்துற சத்தம் கேட்குதுப்பா, அம்மா வேற வராங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா இதெல்லாம் பேசாதீங்கப்பா இப்போ, ப்ளீஸ்ப்பா.
ஏன் உன் அம்மா கேட்டா என்ன தப்பிப்பா? தூக்கி போட்டு மிதி பண்ணு தானே பாக்குற.
அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, அம்மா கேள்வி மேலே கேள்வியாக கேட்பாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா. ஒன்றுமே இல்லைப்பா, அந்த பொண்ணு ஜஸ்ட் எனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான்ப்பா.
நான் எதுவுமே கேட்கலையே உன்னை, எதுக்கு நீ ஏன் வந்து ஆஜராகிற?
அப்பா ப்ளீஸ்ப்பா விட்டுருப்பா, நான் நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவான்ப்பா.
டேய் ஒழுங்கா இருந்துட்டு சொல்லிட்டான் மாவன. லோகநாதனை பார்த்தல்ல, ஆள் எவ்வளவு பல்கா இருக்கான்னு, சுண்டு வரலையே நசிக்கிறவான் உன்னை. அவன் பொண்ணுகிட்ட எதனா பேச்சு வச்சுக்கிறானா பார்த்து உஷாரா இரு.
அட என்ன பண்ணீங்க மாமாவை இப்படி சொல்றீங்க? மாமா என்ன சொல்லிட்டு போனாரு பாத்தீங்கல்ல, அவங்க பொண்ணுக்கு நான் தான் சொல்லி கொடுக்கணுமா, படிப்புல ஒத்தாசை பண்ணணும்னு சொன்னார்ல, கேட்டுச்சா இல்லையாப்பா உங்களுக்கு? நான் அவகிட்ட பேசினால அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
சரிடா ராஜா, நீ என்ன வேணாலும் பண்ணு, உன் மாமன் பொண்ணுக்கு நீ தாராளமா ஹெல்ப் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உன் குடுமி என் கையில இருக்குங்கிறத மட்டும் மறந்துடாது.
எனக்கு தெரியும்ப்பா. I love you so மச்ப்பா, புஜ்ஜு குட்டி பண்ணி. பை பை, நான் போய் உட்காந்து படிக்கிறேன்.
இப்படி ஏமாத்திட்டு ஓடுறான் பாரு. இதுல சல்லுக்குட்டி புஜ்ஜுக்குட்டின்னு வேற கொஞ்சிட்டு போறான். இவன் எப்படி இவ்வளவு மார்க் ஏத்தான், அதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது. ஏன் எப்படியோ என் புள்ள நல்லபடியா பெரிய ஆளானா எனக்கு போதும்.
சரி பெரியப்பா, அப்ப நான் கிளம்புறேன். எல்லாரும் குடும்பத்தோட வந்திருக்கேன். அப்ப நான் போயிட்டு வரேன் பெரியம்மா.
ஏம்மா இதெல்லாம் நேர்ல சொல்லலைன்னா கூட நாங்க வந்துருப்போம்மா, நீங்க எதுக்குமா அலைச்சல் படுறீங்க? சரிம்மா நீங்க போயிட்டு வாங்க, இன்னும் நிறைய இடம் இருக்கும் போறதுக்கு, போயிட்டு வாங்க.
முடி புஷ்பா, பெரியப்பாவும் பெரியம்மாவும் சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வந்து சேர்ந்துருவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன சென்னை தானே போறீங்க இப்போ?
ஆமாத்தே, அடுத்து இந்த ஜான் வீட்டுல போயிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சென்னை கிளம்பிடுவோம்.
ஆ சரிப்பா, நல்லதுப்பா. சரிங்க பெரியப்பா பெரியம்மா, நாங்கள் போயிட்டு வரோம், நேரம் ஆகிட்டே இருக்கு.
ஆ பார்த்து ஜாக்கிரதையா போங்க, வண்டி பார்த்து ஓட்டின்னு போப்பா. ஆ சரிங்க மாமா.
எங்க மதியத்துக்கு தேங்காய் அரைச்சி விட்ட வெண்டைக்காய் குழம்பு செஞ்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியலும் வச்சிருக்கிறேன், ஆம்லேட்டும் வச்சிருக்கிறேன். நேரத்துக்கு சாப்பிட்ருங்க என்ன?
சாப்பிட்றேன் ஷில்பா. ஏன் ஷில்பா டெய்லியும் தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பே செஞ்சுன்னு இருக்கிற?
எனக்கு அடிபட்டு இருக்குல்லப்பா, அதான் காய ஆறணுங்கிறதுக்காக அம்மா தேங்காய் அரைச்சி விட்டு குழம்பா செய்யறாங்க.
ஏய் உன் பேர் ஷில்பாவா? இல்ல இல்ல வாய் மூடு, நான் உன் அம்மாவை கேட்டேன். ஏய் நீ சொல்றி என்னடி?
இவன் சொன்ன ரீசனுக்காக தான் நீ தேங்காய் அரைச்சு விட்டு குழம்பா செஞ்சுன்னு கிடக்குறியா?
ஆமாங்க, புள்ளைக்கு அடிபட்டு 3 நாள் ஆகுது, இன்னும் காயம் ஆறவே இல்லைல்ல. அதனால தான் தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காரமாக சாப்பிட்டா எரிச்சலாக இருக்குன்றதுனால தான் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு சின்ன அடிக்கு இவ்வளவு போராட்டமா? சரி என்னமோ விடு. சரி நான் கிளம்புறேன்.
அப்பா நானும் உங்களோட ஆஃபீஸ் வரவா? போர் அடிக்குதுப்பா வீட்டில் இருக்கிறதுக்கு.
தயவு செய்து நீ வீட்லயே இருப்பா. வீட்லயே இருனா வீட்டுல மட்டும்தான் இருக்கணும். இவ்வளவு பெரிய புள்ளைய பார்த்து வீட்லயே இருடான்னு சொல்றதுக்கு எனக்கு பிடிக்கல தான். ஆனாலும் வேற வழி இல்லை. உனக்கு நேரம் சரியில்லைங்கிறதுனால தான் அப்படி சொல்றேன். வீட்லயே இரு. யாருன்னா எங்கன்னா கூப்பிட்டாங்கன்னு உடனே ஓடிடாது, புரியுதா?
என் பிள்ளை எங்கேயும் போக மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அடடடடா, என்ன அம்மாவை கேட்டா புள்ள பதில் சொல்றான், புள்ளிய கேட்டா அம்மா பதில் சொல்ற. அமைதியா இரண்டி. டேய் வீட்டுல இரு, புரியுதா?
ஆ சரிங்கப்பா.
ஏ சொல்றதுல எங்கன்னா சொரணம் இருக்குதா பாத்தியா? ஏன்டா இப்படி சொங்கி மாதிரி பேசுற? நீ பேசுறத பார்த்தா எனக்கு தூக்கம் வந்துடும் போல இருக்குது. மீட்டிங் வேற இருக்குது எனக்கு. சரி நான் கிளம்புறேன். ஹே ஷில்பா, நான் கிளம்புறேன்டி.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
பாய்ப்பா.
Bye bye.
ஏண்டா
என்னம்மா?
அவரு சொன்ன மாதிரி நீ சொங்கி மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்க?
என்னம்மா நீங்களும் அப்படி சொல்றீங்க?
அவரு சொன்னதை நிரூபிக்கிற மாதிரியே பேசுற பாரு நீ சொங்கி பையல. அந்த ஜூஸை குடி, 11 மணிக்கா கொண்டக்கடலை எடுத்துன்னு வந்து தரேன்.
என்னம்மா நீங்க? அம்மா அங்க பாருங்க, புஷ்பக்கா வந்திருக்காங்க.
வாடி வா, என்னடி 10 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். சீக்கிரம் வந்துட்டு அப்படியே பொழுதோடு வீட்டுக்கு போயிடலாம் லத்தே, அதனால தான் காலையில வந்துட்டேன். சரிடி சரிடி, வாடி வாடி, வாங்க மாப்பிள்ள வாங்க, வந்து உட்காருங்க வாங்க. 5 நிமிஷம் உட்காந்துருங்க, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். மாப்பிள்ள ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
சரிங்க அத்தை, ஒன்னும் அவசரம் இல்லை, பொறுமையாவே எடுத்துட்டு வாங்க அத்தை. நல்லா ஜில்லுன்னு எடுத்துட்டு வாங்க.
சரிப்பா.
ஹாய்க்கா. ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்னப்பா சந்தோஷ், நாங்க நல்லா இருக்கோம்.
எல்லாரும் நல்லா இருக்கும்பா. நீ எப்படிப்பா இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் மாமா.
சரி சந்தோஷ், என்னப்பா நெத்தியில அடிபட்டிருக்கு?
அதுவாக்கா, அது வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டேன்க்கா.
அச்சோ என்னப்பா நீ பார்த்து வண்டி ஓட்டக்கூடாதா?
ஒழுங்காதான் போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன், எல்லாம் நேரம் மாமா விழுந்துட்டேன்.
சரி என்னப்பா நீ கேர்ஃபுல்லா போயிட்டு வர வேண்டியதுதானே. சரி இப்போ எப்படி இருக்குப்பா வலி, பரவாயில்லையா?
ஆ இப்ப பரவாயில்லக்கா.
என்னடா கீழே விழுந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஆமாத்த, நாங்க தான் கேட்டோம் நெத்தியில அடிபட்டு இருக்கிறத பார்த்து, அதான் தம்பி சொல்லிட்டு இருந்தது. சரிதான் சரிதான், நல்ல கதை சொல்லியிருப்பான்ல உங்ககிட்ட. இந்தா இந்த ஜூஸ் எடுத்துக்க நீ ஃபர்ஸ்ட். ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க, புள்ள பாவமா சொல்லிட்டு இருந்தது. அவனா? சரி சரி, ஜூஸை குடிங்க, ரெண்டு பேரும் வெயில்ல இருந்து வந்திருக்கிறீங்க, குடிங்க.
ஏம்மா
ஒன்னும் சொல்ல மாட்டேன் சிறு மூஞ்சி, அழாத.
எனக்கு புரிஞ்சு போச்சு, அம்மாக்கும் பையனுக்கும் நடுவுல ஏதோ சீக்கிரட் ஒளிஞ்சிருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சில்னஸ் போறதுக்குள்ள ஜூஸ் குடிச்சிருங்க ரெண்டு பேரும். அவனை பாருங்க, ஏதோ டீ ஆற வச்சு குடிச்சிட்டு இருக்க மாதிரி ஆற வச்சுக்கிட்டு இருக்கான் ரொம்ப நேரமா. நீங்க கடகடன்னு குடிங்க, சில்னஸ் போயிட போகுது.
அதுவும் சரிதான் அத்தை.
A few moments later.
அப்புறம் அத்தை, எல்லாரும் 2 நாளைக்கு முன்னாடியே ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க அத்தை. இங்க கிழமை காலையிலேயே எல்லாரும் அங்க வந்து சேர்ந்துருவோம், நீ கவலைப்படாத. ஆ சரிங்க அத்தை.
அப்ப திங்கக்கிழமை நம்ம குடும்பத்தோட ரீயூனியன் நடக்க போகுது.
ஆமா மாப்பிள்ள.
ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா மாமாவையும் பாத்துருக்கலாம். மாமா ஆபீஸுக்கு கிளம்பிட்டாரா அத்தை?
ஆமாப்பா, முக்கியமான மீட்டிங் ஏதோ அட்டன் பண்ணணும்னு சொன்னாரு, அதனால தான் மனுஷன் கிளம்பி போயிட்டாரு. இல்லைன்னா நீங்க வர வரையும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் போயிருப்பாரு.
ஆ சரிங்க அத்தை. சனிக்கிழமை அதுவுமா மீட்டிங்னு போயிருக்கிறாருன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயமா தான் இருக்கும். நான் திங்கக்கிழமை பாத்துக்கிறேன் மாமாவை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திங்கக்கிழமை எல்லாரும் எல்லாரையும் மீட் பண்ண தானே போறோம். சந்தோஷ் கூட நம்ம நந்தினியை மீட் பண்ண தான் போறான். என்ன சந்தோஷ்?
ஆமாக்கா.
அதை ஏன்ப்பா இவ்வளோ சோகமா சொல்ற? அது சரிதான், நீ எப்பவுமே அப்படித்தானே பேசுவ.
சரி அத்தை, நம்ம சரோ அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் வாங்க அத்தை கூட. அதுக்கு என்னடி, வா போலாம். அர்ச்சனா வீட்டுக்கு போனியாடி? அவ வீட்டுக்கு கடைசியா போய்க்கலாம் அத்தை, நீங்க வாங்க சரோ அத்தை வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் போலாம். <laughs> அது சரிதான், சரி வா போலாம். ஏக்கா, புதன்கிழமை ஃபங்க்ஷன் இருக்குது, 2 நாளைக்கு முன்னாடியே கிளம்பி வாங்கன்னா திங்கக்கிழமையை கூட விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமையே நாங்கெல்லாம் அங்கே வந்து நின்று இருப்போம்ல. எதுக்குக்கா அங்கேருந்து இவ்வளோ தூரம் கிளம்பி வந்தீங்க? ஏண்டி, எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்குது. இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நேரில் வந்து தான் சொல்லணும், அதுதான் மரியாதை. ஏம்மா அவ கிடக்குறம்மா, நாங்கள் எல்லாம் கரெக்டாக வந்துடுவோம் குடும்பத்தோட, சரியா? ஆ சரிங்க அத்தை. ஆனால் இருந்தாலும் எல்லாரையும் நேரில் வந்து பார்த்து பேசிட்டு போகிறதுல ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லை? ஃபோனில் என்னதான் சொன்னாலும் அது பெருசாக இருக்காது, நேரில் வந்து பார்த்து பேசுகிறதும் ஒரு சந்தோஷம்தான். அதனால தான் பெரியவங்க எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று வச்சிருக்காங்க போல. போக்கா நீ வேற, வேலை விட்டு இல்லாமல் இந்த பெருசுங்க எதையாவது ஒன்று சொல்லி வச்சிருங்க. இப்போ பாருங்க, நம்ம தானே அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
தங்கச்சி ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கிறம்மா நீனு.
Thanks மாமா. ஏ சும்மா இப்படி நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காம வந்து உட்காருங்க. நான் போய் சுட சுட உங்களுக்கு டீயும் பஜ்ஜியும் போட்டு எடுத்துட்டு வரேன். பிரியா, இப்போதாண்டி ஷில்பாத்த வீட்டில் ஜூஸை குடிச்சிட்டு வந்தோம். இப்போ உடனே டீ பஜ்ஜின்னா சேராதிரி. நீ வா, அர்ச்சனா வீட்டுக்கு போகலாம். அர்ச்சனாவை இன்வைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு டீயும் பஜ்ஜியை சுட்டு எடுத்துட்டு வந்து கொடு, சரியா?
ஆமா தங்கச்சி, எனக்கும் கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. டீயும் பஜ்ஜியும் அப்படியே கூட சட்னியும் செஞ்சு கொடுத்துரு என்ன?
ஆ சரிங்கக்கா, ஓகே மாமா பண்ணிடுறேன். சரி வாங்க, எல்லாம் அர்ச்சனாக்கா வீட்டுக்கு போகலாம். அர்ச்சனா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அசோக் மாமா வீட்டுக்கு போகணும். அசோக் மாமா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த சரசு கேள்வியை போய் இன்வைட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். போகட்டா வேணாவா? அத்தை நீங்களே சொல்லுங்களேன். ஏம்மா ஒரு எட்டு சொல்லிட்டு வந்துருமா, உன் மாமியாரோட அக்கா வேற இல்லை அவங்க, நீ சொன்னாதான் முறையா இருக்கும், சொல்லிட்டு வந்துரு.
அந்த கிளவிய கூப்பிடுறதெல்லாம் இப்ப அவசியமாத்த? அது சரியான ஊர் கொளுத்தி, எனக்கே அதை பார்த்தா பிடிக்காது. அதை எதுக்கு அத்தை கூப்பிட்டுக்கிட்டு?
சூப்பர் மாமா, இப்படிதான் இருக்கணும். எப்படி சிரிக்கிறா பாருங்க காவ. ஏய் வாய மூடி பிரியா. மாப்பிள்ள, நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்காம போகுது, அவங்க வராங்க வராம போறாங்க, நம்ம போய் கூப்பிடுறது முறை இல்லப்பா. நீங்க ரெண்டு பேரும் தம்பதியா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போய் கூப்பிட்டுட்டு வந்துருங்க.
சரிங்க அத்தை, நாங்க போய் கூப்பிடுறோம். நீங்க சொன்னதுக்காகவே கூப்பிடுறோம்.
நல்லதுப்பா. சரி வாங்க அர்ச்சனா வீட்டுக்கு போவோம். அப்போ திங்கக்கிழமை நம்ம எல்லார் குடும்பமும் ஒரே வீட்டுல இருக்க போறோம் அப்படித்தானே? ஆமாண்டி அர்ச்சனா, சூப்பர்க்கா. ஆனா நம்ம குடும்ப ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டுல இருக்கிறவங்களே ஒரு ஒருத்தரே போய் கூப்பிட்டுங்கிற பத்தியா, நீ இன்னும் சூப்பர்க்கா.
என்னம்மா பண்றது, அதுதான் முறைன்னு இருக்கிற அத்தைங்க எல்லாம் முறைச்சிக்கிட்டே இல்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் நானும் உன் அக்காவும் வீடு வீடா சுத்திக்கிட்டு இருக்கோம்.
நல்லா சொன்னீங்க மாமா. அடுத்து எங்க அசோக் மாமா வீட்டுக்கா? ஆமாண்டி, அங்க போய் ஒரு எட்டு சொல்லிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என் மாமியாரோட அக்கா கறி இருக்காங்கல்ல, அவங்க வீட்லயும் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவ்வளவுதான், கடைசியா இங்க வந்துருவேன். பிரியா சூடா பஜ்ஜியும் சட்னியும் செஞ்சு வைக்கிறேன்னு இருக்கா. அவ செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள எல்லாருக்கும் போய் சொல்லிட்டு வந்துருவோம். சரிக்கா, அப்ப சீக்கிரமா போயிட்டு வந்துரு. நானும் பிரியாவுமே சேர்ந்து பஜ்ஜி சட்னி செஞ்சு வைக்கிறோம், சரியா? ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
எங்களுக்கு டபுள் ஓகேம்மா. ஏய் புஷ்பா, வாடி போயிட்டு வந்துடலாம்.
இந்த போலாம் இருங்க. ஏ அர்ச்சனா போயிட்டு வரேன்டி, பிரியா போயிட்டு வரேம்மா. சட்டு புட்டுட்டு போயிட்டு வாங்க.
இப்போ திங்கக்கிழமை பெரிய ஃபன்னு காத்துக்கிட்டு இருக்கு. நீ வேறக்கா, ஃபன்னுன்னு நம்ம காலங்காத்தால கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் சாயங்காலம் முடியறதுக்குள்ள 10 பிரச்சனை எழுந்து நிற்கும். வீடிடி, நம்ம பார்க்காத பிரச்சனையா பார்த்துக்கலாம். <laughs> அது சரிதான். என்னப்பா சந்தோஷ், ஏதோ பேசணும்னு சொன்ன?
அக்கா, இதை எப்படி உங்ககிட்ட கேட்கறதுன்னு தெரியல. ப்ளீஸ் என்னை தப்பா மட்டும் எடுத்துக்காதீங்க.
ஏன்பா உன்னை தப்பா எடுத்துக்க போறேன்? நீ என்ன விஷயம்னு சொல்லு.
அக்கா, அது வந்து நந்தினி உங்க கூட எல்லாம் பேசுறா தானே, அப்போ பேசுறப்ப என்னை பத்தி ஏதாவது பேசுவாளா? என்னை மிஸ் பண்றேன்னு எதனா சொல்லியிருக்காளாக்கா அவ?
இதை கேட்கறதுக்கு தான் இவ்வளோ யோசிச்சியாப்பா நீ?
ஆமாக்கா, என்னதான் நீங்க என்கிட்ட ஃப்ரெண்ட்லியா பேசினாலும் நீங்க நந்தினிக்கு அக்கா. என்னாலதான் நந்தினி கோவப்பட்டுக்கிட்டு அங்க இருக்கிறா. என்னாலதான் சண்டையே ஆச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில நான் வந்து உங்ககிட்ட இப்படி கேட்டா நீங்க என் மேல கோவப்படுவீங்களோன்னு தான் நான் அப்படி பேசினேன். வேற எதுவும் இல்லைக்கா.
எனக்கு உன் மேலே கோவம்லாம் இல்லைப்பா, எனக்கு வருத்தம் இருக்கு, அவ்வளவுதான். நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தனித்தனியாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தராவது மனசு இறங்கி விட்டு கொடுத்து பேசி முடிச்சிருக்கணும் பிரச்சனையை. ஆனால் நீங்கள் அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த ஒரு வருத்தம் தான்.
கண்டிப்பாக்கா, இந்த தடவை நான் அமைதியா இருப்பேன், பொறுத்து போவேன். நந்தினி என்ன சொன்னாலும் நான் கேட்டுப்பேன்க்கா. நான் அவகிட்ட பேசுறதுக்கு தயாரா இருக்கேன். நான் அவகிட்ட ஃபோனில் பேசுறதுக்கு கூட ட்ரை பண்ணேன். ஆனால் அவள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கு. அதனால தான் மணிக்கு கால் பண்ணி நந்தினி கிட்ட ஃபோனை கொடுன்னு சொன்னேன். ஆனால் மணி ஃபோனை தரவே மாட்டேங்கிறான் நந்தினி கிட்ட. அதுவும் இல்லாமல் நந்தினிக்கும் என்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. சரி, இந்த பிரச்சனையை திங்கக்கிழமை எப்படியாவது சரி பண்ணிடணும்னு பார்க்குறேன்க்கா. நேரில் வந்து எப்படி இருந்தாலும் அவகிட்ட பேசுவேன் நான் திங்கக்கிழமை. அதான் அவகிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவ என்னை மிஸ் பண்றாளான்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவ உண்மையிலே என்னை மிஸ் பண்றாளாக்கா? என்னை பத்தி உங்ககிட்ட ஏதாவது பேசியிருக்காளா?
சந்தோஷ், உண்மையை சொன்னா நந்தினி உன்னை பற்றி என்கிட்ட எதுவும் பேசினதில்லை. உன்னை சார்ந்து ஏதாவது பேச்சு வந்தா கூட அமைதியாக நாங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுப்பா, மற்றபடி அவள் எதுவுமே பேச மாட்டா வாயை திறந்து. உன்னை மிஸ் பண்ணுறாளான்னு கேட்டேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமையாப்பா இருப்பா, மிஸ்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. ஆனால் அதெல்லாம் எங்ககிட்ட சொன்னதில்லை. அவள் நடவடிக்கையை வச்சு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அவள் உன்னை மிஸ் பண்ணுறான்னு.
ஆ சரிங்கக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஆனஸ்டா பதில் சொல்லியிருக்கீங்க, தேங்க்ஸ்க்கா.
எல்லாம் சரியாயிரும்பா, கவலைப்படாத. வா உள்ள போலாம் வா.
ம் சரிங்கக்கா.
அக்கா நல்லா கேட்டியாக்கா? அவராக தான் வண்டியிலிருந்து கீழே விழுந்தாரா, இல்லை வேற ஏதாவது வண்டி வந்து அவர் வண்டி இடிச்சு அவர் கீழே விழுந்தாரா?
எவ்வளோ முறை தாண்டி கேட்ப, அவனாதான் வண்டி எடுத்துட்டு போயிட்டு மரத்துல இடிச்சு கீழே விழுந்தானா. இந்த ராக்கி கடை முன்னாடி ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்துல தான் இடிச்சு கீழே விழுந்திருக்கான். அந்த மரம் கடைக்கு பக்கத்துல ஓரமா இருக்கும். அந்த மரத்துல எடுத்துன்னு வந்து வண்டி எதுக்கு மோதனா இவன்?
அந்த மரம் ராக்கி கடையை ஒட்டின மாதிரி இருக்கும். ராக்கி கடைக்கு உள்ளே போகணுன்னாலே அந்த பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி தான் போகணும். இவர் ரோட்டில் வண்டி ஓட்டி அந்த பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி எப்படி எடுத்துகிட்டு போயிட்டு மரத்தில் மோதிருப்பாரு? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஸ்பீடாக போகக்கூடிய ஆளும் கிடையாது. 30லேருந்து 40க்குள்ளே தான் வண்டியை ஓட்டுவார். சம்டைம்ஸ் 25ல தான் ஓட்டுவார். ரொம்ப எரிச்சல் வர அளவுக்கு வண்டியை ஸ்லோவாக ஓட்டுவார். இவர் எப்படி வண்டி எடுத்துட்டு போயிட்டு அந்த மரத்தில் மோதினாரு? எனக்கு ஒன்றும் புரியலையே. அக்கா நீ நல்லா பாத்தியா? சீ நல்லா கேட்டியாக்கா அவர்கிட்ட?
எப்படி எடுத்துட்டு போயிட்டு இடிச்சாருன்னு?
மரத்துல மோதிட்டேன்னு மட்டும் தாண்டி அவன் சொன்னான், வேற எதுவும் சொல்லலடி.
ம் சரிக்கா. அப்புறம் அவருக்கு தலையில மட்டும் தானே அடிபட்டிருக்கு, வேற எங்கன்னா அடிபட்டிருக்கா கேட்டியா?
நெத்தியில மட்டும் தாண்டி அடிபட்டு ரத்தம் வந்திருக்கு, மற்றபடி 2 நாள் உடம்பு வலிச்சிருந்தது, அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னான்.
ரத்தம் வரளவுக்கு அடிபட்டிருக்கு. அப்படி யாரு வண்டி எடுத்துட்டு போய் மோத்த சொன்னது அவரு? ச்சே அக்கா, இப்போ அவர் உண்மையிலேயே ஓகே தானே, நல்லா தானே இருக்காரு?
நல்லா தாண்டி இருக்கான்.
சரிக்கா. அக்கா காயெல்லாம் ஆறிடுச்சா பாத்தியா? ரொம்ப பெருசா எதனா கட்டு போட்டிருக்காங்களா என்ன?
இல்லடி, கட்டெல்லாம் கூட பெருசா இல்ல, சும்மா பேண்டேட் தான் போட்டிருக்காங்க.
சரிக்கா. ஹாஸ்பிட்டல்லாம் போனாராமா?
நமக்கு கையில கீறுனா ஒரு பேண்டேட் போடுவோம்ல, அந்த பேண்டேடை தாண்டி ஷில்பாத்தை போட்டு விட்டுருக்காங்க சந்தோஷுக்கு. ஹாஸ்பிட்டல் போற அளவுக்குலாம் பெரிய அடி கிடையாதுடி.
அப்படியாக்கா, சரி சரி.
சரி சரின்னு மறுபடியும் எந்த கேள்வியும் கேட்டுக்கிட்டு இருக்காத, வா ஏந்து போலாம், பசிக்குது சாப்பிடலாம்.
அடியே பைத்தியக்காரியே, உன் அண்ணனுக்கு அடிபட்டதுன்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், கேள்வியெல்லாம் கேட்காதன்ற.
ஏ பின்ன நீ கேட்ட கேள்வியை சும்மா கேட்டுக்கினே இருப்ப, எரிச்சலா இருக்குது எனக்கு. அக்கா நீ ஏந்து வாக்கா, நைட்டுக்கு என்ன செய்ய போறக்கா?
அடிப்பாவி, நைட் என்ன சோறுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, அடிபட்டது உன் அண்ணனுக்குடி.
அடிபட்டுருச்சு, ஆயின்மெண்ட் போட்டாச்சு, முடிஞ்சிருச்சு. இனிமேல்ட்டு அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? சோறை பத்தி பேசுவோம். அக்கா நீங்க என்ன செய்ய போறீங்க நைட்டுக்கு? அதுவும் சரிதான், மணி மாதிரி இருக்கணும் எல்லாரும். நைட்டுக்கு தானேம்மா, நைட்டுக்கு என்ன செய்யல நீயே சொல்லு. அக்கா சப்பாத்தியும் அந்த சால்னாவும் செய்றீங்களா, நல்லா இருக்கும். நீங்க அன்னைக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுத்தீங்களே, அதை செஞ்சு கொடுங்கக்கா. அந்த ரோட்டு கடை சால்னான்னு ஒன்று செஞ்சீங்களே, அதை செஞ்சு தரீங்களா? அதுக்கு என்ன, தாராளமா செஞ்சுட்டா போச்சு.
அக்கா என்னக்கா நீ கூட அவ கூட சேர்ந்து சாப்பாடை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? சந்தோஷ் எப்படிக்கா இருக்காரு?
ஏய், இதுக்கு மேல என்ன போட்டு டார்ச்சர் பண்ணாதடி. உன் சந்தோஷம் நல்லா தான் இருக்கிறான். இதுக்கு மேல நீ அவனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீ அவனுக்கு தான் ஃபோன் பண்ணி பேசணும். வேணும்னா ஃபோன் பண்ணி பேசிக்க.
ஐயா என்னால எல்லாம் ஃபோன் பண்ணி பேச முடியாது, நீ போய் சப்பாத்தி செய் போ.
நினைச்சேன் இந்த பதில் தான் வரும்னு. சரி வாங்க, நீங்க ரெண்டு பேருமே கூட வந்து ஹெல்ப் பண்ணுங்க.
நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டு வரேன்.
சரிடி, ரொம்பலாம் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, உண்மையிலேயே சின்ன அடிதான்.
ம் சரிக்கா.
நீங்க வாங்கக்கா, நம்ம போவோம். அந்த கொசு அந்த மூலையிலேயே உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு கிடக்கட்டும். ஏன்டி அவ்வளோ கொசுங்கிற? நான் வீட்டுல உட்காரத்துக்கு எவ்வளவு இடம் இருக்குது, இந்த மூலையே கெதின்னு இவ உட்காந்துருக்கிறா, அதான் இவ்வளவு கொசுன்னு. ஓஹோ, இந்த மூலையிலே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காளா? ஆமா, நானும் கவனிச்சேன். ஏன் நந்துமா இந்த மூலையிலே உட்காந்துருக்க நீனு?
அக்கா அது ஒரு பைத்தியம், அது சொல்லுதுன்னு நான் எல்லா இடத்துலயும் தான் உட்காந்துருக்கிறேன், அது மென்டலுக்கா. நீ போய் சப்பாத்தி செய் போ.
ஓவரா படம் கட்டாதடி நந்தினி, நீ ஏன் அங்க உட்காந்துருக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னன்னு சொல்லு மணி, ஏன் வாங்கி உட்காந்துருக்கா? என்னடி சொல்லட்டா?
பாரு பைத்தியம் மாதிரி நீ ஏதாவது இப்ப பேசணும்னு ஏன் துரத்தி துரத்தி அடிப்போம் உன்னை.
ஏய் சும்மா இருடி நீனு. ஏய் நீ சொல்லுமா மணி, நீ சொல்லு, ஏன் அவ அங்கேயே உட்காந்துருக்கா? அது வேற ஒண்ணும் இல்லக்கா, அன்னைக்கு சந்தோஷம் நிக்கிறது கிளம்பும் போதே அந்த மூலையில தான் உட்கார்ந்து இருந்தாரு. அதனாலதான் இந்த அம்மாவும் அண்ணன் இல்லாததுனால அந்த மூலையிலேயே போய் உக்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது. சந்தோஷ் அண்ணனை மிஸ் பண்ண ஃபீல் பெருசா வராதான் அந்த இடத்துல உக்காந்தா, அதனாலதான் அந்த அம்மா அங்க உட்காந்துருக்காங்க.
நான் அப்படி சொன்னா அவளை இருட்டித்தோ வரேன்.
நீ வர வரைய நான் உட்காந்து தாயபாஸ் அடி அடிக்கிட்டு இருப்பேன். நாளைக்கு நீ வரட்டா?
அவளை உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்டி.
கடவுளே, இந்த பசங்க இருக்கே, ஆக மொத்தத்துல நந்தினியும் சந்தோஷம் மிஸ் பண்றா. ச்சே, இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா இன்னைக்கு சந்தோஷ் கேட்கும்போது சொல்லியிருப்பேனே, அவனும் மனசு கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பான். சரி பாப்போம், திங்கக்கிழமை நேர்ல பேசுறான்னு சொல்லியிருக்கான்ல, எல்லாம் சரியாயிடும்னு நம்புவோம்.
ஐயோ கடவுளே, ரொம்ப டார்ச்சராக இருக்கு எனக்கு. தூக்கமும் வந்து தொலைய மாட்டேங்குது. அந்த ஆளுக்கு அடிபட்டது தெரிஞ்சதுலேருந்து எனக்கு ஒரே ப்ரெஷராக இருக்கு எனக்கு. அவருக்கு ஃபோன் பண்ணி பேசிடலாமா? பேசினாதான் கரெக்டாக இருக்கும். ரத்தம்லாம் வந்திருக்கு. அவர்கிட்ட நான் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தையாவது கேட்டுட்டு வச்சிடுறேன். பேசாம ஃபோனை எடுத்துடலாமா? ஐயோ, நான் ஃபோனை எடுக்கிறேன்னு தெரிஞ்சா இந்த மணி வேற நம்மளை போட்டு கேவல கேவலமாக கேட்பா. இல்லை பரவாயில்ல, மணி என்னை திட்டினாலும் பரவாயில்ல, நான் இப்போ சந்தோஷ் கிட்ட ஃபோன் பண்ணி பேசியே ஆகணும். அவர் எப்படி இருக்காரு, அவர் நல்லா இருக்காருன்னு அவரே என்கிட்ட சொன்னாதான் என் மனசு நிம்மதியாகும். நான் ஃபோன் எடுத்து பேசுகிறேன்.
ஏ, போனை எடுத்த மவளை செத்த நீ.
ஐயோ மாட்டிக்கிட்டோம் போலயே, எழுந்திருச்சா இந்த பிசாசு. என்ன இவ தூங்கிட்டு தானே இருக்கிறா, அப்போ ஃபோனை எடுக்காதுன்னு சொன்னது யாரு? இச்சி, எல்லாம் பிரம்மையா இருக்கும். நம்ம போய் ஃபோன் எடுப்போம்.
ஏய், போனை தொட்ட நீ கெட்ட.
ஐயோ என்ன நடக்குதுங்க? இந்த எருமை மாடு தூங்கிட்டு தானே இருக்குது. அதனால தானே இதை பார்த்துக்கிட்டே நான் பீரோ கிட்ட போனேன். இது வாயும் அசைக்கல. அப்ப யார் பேசுனதுங்க?
<laughs> இங்க பாருடி வெண்ண.
ஐயோ என்ன இது?